வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி பகுதியில் அரசாங்கம் இதுவரை கால் வைக்கவில்லை, ரவூப் ஹக்கீம் குற்றச்சாட்டு. பிள்ளையானுடன் அரசாங்கத்திற்கு எந்த டீலும் கிடையாது, பிரதி அமைச்சர் மஹிந்த தெரிவிப்பு. இலங்கைக்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கிய இந்தியா. சுழிபுரச் சிறுமிகளை சீரழித்த கொடூரர்கள். காணாமல் போன சிறுமி விடுதியில் மீட்பு. வறட்சியான வானிலையால் நீர் விநியோகத்தில் சிக்கல், பொதுமக்களிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. வீதியை விட்டு விலகி 70 அடி பள்ளத்தில் விழுந்தவர், 8 பேர் காயம். பால்மாவின் விலை 100 ரூபாயால் அதிகரிப்பு. ஜனாதிபதி அனுருவின் பெயரை பிழையாக எழுதிய ட்ரம்ப். தீயாய் பரவும் செய்தி. நாடு முழுவதும் சுமார் 8355 தன்சல்கள் பதிவு. 2000 பரிசோதகர்கள் ஆய்வு. ஐநாவின் கருத்தை ஏற்க முடியாது. வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் பாரிய மக்கள் போராட்டம். டெங்கு நோயாளர்களில் 27% சிறுவர்கள் அடையாளம்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
செம்மணி மனித புதைக்குழி உள்ள இடத்திற்கு இதுவரையில் அரசாங்கமோ காணாமல் போனோர் அலுவலகமோ செல்லவில்லை என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் குற்றம் சாட்டினார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில், நாம் அனைவரும் கவலையடையும் விடயம் ஒன்று தற்போது இடம்பெறுகின்றது. செம்மணியில் மனித புதைகுழிகள் அகழப்படுகின்றன. தினமும் அங்கு எலும்புக்கூடுகள் மீட்கப்படுகின்றன. சிறுவர்கள், குழந்தைகள் தமது விளையாட்டுப் பொருட்களுடன் புதைக்கப்பட்ட கொடூரமான சம்பவம் தொடர்பில் தினமும் தமிழ் பத்திரிகைகளில் தலைப்புச் செய்திகள் வெளியிடப்படுகின்றன. ஆனால் தெற்கில் மற்ற பத்திரிகைகளில் இது தொடர்பில் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதில்லை. எங்கேயாவது ஒரு மூலையில் சிறிதாக குறிப்பிடப்படுகின்றன. அரசு தரப்பில் எவரும் இதுவரையில் அந்த பகுதியில் கால் வைக்கவில்லை என்று அங்கு அகழ்வு பணிகளில் ஈடுபட்டுள்ள குழுவினர் கூறுகின்றார்கள். இந்த விடயத்தில் அரசாங்கத்தின் பொறுப்பு என்ன? காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தினர் அங்கு சென்றனரா? இதேவேளை அநீதிக்கு எதிரான JVPயின் இளைஞர்கள் ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டனர். அது தொடர்பான ஆணைக்குழு அறிக்கைகள் பல உள்ளன. பல்வேறு மனித புதைகுழிகள் மற்றும் துன்புறுத்தல் நிலையங்கள் தொடர்பில் தகவல்கள் உள்ளன. இது தொடர்பில் என்ன செய்கின்றீர்கள்? அதிகாரங்களை பயன்படுத்த முடியும், அதை செய்யாமல் இருப்பது ஏன்? உங்களின் தேசப்பற்றாளர்களுக்கு நீங்கள் பயத்துடன் இருக்கின்றீர்கள் என அவர் தெரிவித்துள்ளார்.
பிள்ளையானுடன் அரசாங்கத்திற்கு எந்த டீலும் கிடையாது. அவ்வாறு டீல் இருந்திருந்தால் இனிய பாரதி கைதாகி இருப்பாரா என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் உண்மையை வெளிப்படுத்துவோம், சூத்திரதாரிகள் மற்றும் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவோம், மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியிலிருந்து ஒரு துளியளவேனும் விலக மாட்டோம், விசாரணைகளை துரிதமாக முடித்து சகல இலங்கையர்களுக்கும் நீதியை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கவே முயற்சிக்கின்றோம். ஆனால் பல்வேறு காரணங்களால் இதில் தாமதங்கள் ஏற்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் நாங்கள் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளை முன்னெடுத்துச் செல்வோம் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கின்றோம். இதேவேளை இந்த விடயத்தில் தவறான கருத்துக்களை பரப்ப வேண்டாம். பயங்கரவாத தடைச்சட்டத்தில் சிறையில் உள்ள பிள்ளையானுடன் அரசாங்கம் டீல் வைத்திருப்பதாக குறிப்பிடுவதை முற்றாக நிராகரிக்கின்றோம். மக்களுடனேயே டீல் உள்ளது, அந்த டீலை முறையாக செயற்படுத்துவோம் என்றார்.
இந்தியா இலங்கைக்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான நிதி நிவாரணத்தை வழங்கியுள்ளது.
இந்திய ரிசர்வ் வங்கி மற்றும் இலங்கை மத்திய வங்கி ஆகியவற்றுக்கு இடையேயான சிறப்பு பரிமாற்ற ஏற்பாட்டின் கீழ் மீதமுள்ள நிலுவைத் தொகையை புதுப்பித்து இந்த 1 பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி நிவாரணத்தை இந்தியா வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையின் மொத்த அதிகாரப்பூர்வ இருப்பு 6 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்தியாவின் தற்போதைய உதவி முக்கியமானதாக கருதப்படுகின்றது. பொருளாதார நெருக்கடி ஆரம்பித்ததிலிருந்து இலங்கைக்கு இந்தியா வழங்கும் மொத்த உதவி 7 பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டியுள்ளது.
யாழில் இரு சிறுமிகளை தவறான நடத்தைக்கு உட்படுத்திய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சுழிபுரம் பகுதியைச் சேர்ந்த 15 வயது சிறுமியொருவர் கடந்த 17 நாட்களுக்கு முன்னர் காணாமல் போயிருந்தார். இதுகுறித்து சிறுமியின் பெற்றோர் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்திருந்தனர். குறித்த சிறுமி யாழ்ப்பாணத்தில் இருந்த விடுதியில் தங்கியிருந்த நிலையில் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். இதன்போது விடுதி உரிமையாளர் சிறுமியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதும் சிறுமியின் காதலன் சிறுமியை தவறான நடத்தைக்கு உட்படுத்தியமையும் போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசார் அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை சுழிபுரம் பகுதியில் 13 வயது சிறுமி ஒருவரை தவறான நடத்தைக்கு உட்படுத்திய இளைஞர் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சிறுமியின் மச்சான் முறையுள்ள 19 வயதுடைய இளைஞர் சிறுமியை தவறான நடத்தைக்கு உட்படுத்திய விடயம் குறித்து வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. அந்த வகையில் விசாரணைகளை மேற்கொண்ட வட்டுக்கோட்டை போலீசார் குறித்த இளைஞரை கைது செய்துள்ளனர். விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தற்போது நிலவும் வறட்சியான காலநிலை காரணமாக நீரை முடிந்தவரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது.
நிலவும் வறட்சியான காலநிலையால் முக்கிய நீர் ஆதாரங்களில் நீர்மட்டம் வேகமாக குறைந்து வருவதோடு நீரின் பயன்பாடு அதிகரித்து வருகின்றது. எனவே குடிநீர் விநியோகம் குறைவாக இருப்பதால் அனைவரின் அத்தியாவசிய குடிநீர் மற்றும் சுகாதார தேவைகளுக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகனங்களை கழுவுதல் மற்றும் தோட்டக்கலை உள்ளிட்ட அத்தியாவசியமற்ற நடவடிக்கைகளுக்கு நீரை பயன்படுத்துவதை குறைத்து அத்தியாவசிய அன்றாட நடவடிக்கைகளுக்கு மட்டுமே பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் சபை கோரியுள்ளது. நுகர்வோரின் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மலைப்பகுதிகளில் உள்ள நுகர்வோருக்கு நீர் விநியோகம் குறைந்த அழுத்தத்தில் இடம்பெறலாம். இந்த வறட்சியான மற்றும் சீரற்ற வானிலை காரணமாக பொதுமக்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களுக்கு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் சபை வருத்தம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளுக்கு 1939 என்ற துரித இலக்கத்திற்கு அழைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மாத்தறையிலிருந்து நுவரெலியாவிற்கு இளைஞர்கள் குழுவை ஏற்றி சென்ற வேன் ஒன்று வீதியை விட்டு விலகி 70 அடி பள்ளத்தில் விழுந்ததில் வேனில் பயணித்த 8 பேர் பலத்த காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர்.
இவர்கள் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நானுஓயா போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று அதிகாலை 5 மணியளவில் ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் நானுஓயா டெஸ்போர்ட் தோட்ட பகுதியில் நிகழ்ந்துள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்களை டெஸ்போர்ட் பகுதியில் உள்ள மக்கள் மீட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். விபத்து குறித்து விசாரணை நடத்தி வரும் நானுஓயா போலீசார் வேனின் சாரதி தூங்கியதால் விபத்து ஏற்பட்டுள்ளதாகவும் விபத்தில் வேனுக்கும் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர்.
இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பொதியொன்றின் விலை 100 ரூபாவால் அதிகரித்துள்ளது.
இலங்கை பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் இதனை தெரிவித்துள்ளது. அதன்படி 400 கிராம் பால்மா பொதியொன்றின் புதிய விலை 1200 ரூபாயாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் 1 கிலோகிராம் பால்மாவின் விலை 250 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவின் பெயரை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தவறாக எழுதியமை தொடர்பில் சமூக ஊடகங்களில் தற்போது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது.
இலங்கை ஏற்றுமதிகளுக்கு 30% வரி விதிப்பை அறிவிக்கும் கடிதம் நேற்று இலங்கை உட்பட 6 நாடுகளுக்கு அனுப்பப்பட்டது. இந்த கடிதத்திலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை டொனால்ட் ட்ரம்ப் அருணகுமார திசாநாயக்க என்று குறிப்பிட்டுள்ளார். 2025 ஜூலை 9 தேதியிட்டு வெள்ளை மாளிகையின் அதிகாரப்பூர்வ கடித தலைப்பில் இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இந்த தவறை சுட்டிக்காட்டி சமூக ஊடகங்களில் கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன.
எசல பௌர்ணமியை முன்னிட்டு நாடு முழுவதும் சுமார் 8355 தானசாலைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
கொடுக்கப்பட்ட அறிவுறுத்தல்களின்படி சுகாதார பாதுகாப்பான முறையில் அந்த தான சாலைகளை நடத்துமாறு சம்பந்தப்பட்ட அமைப்பாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துக்குடா தெரிவித்துள்ளார். மேலும் இன்று முழுவதும் தான சாலைகள் ஆய்வு செய்யப்பட உள்ளன. இதற்காக சுமார் 2000 பொது சுகாதார பரிசோதகர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர் எனவும் அவர் தெரிவித்தார்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
வடக்கு ரயில் பாதையில் இயங்கும் 2 சொகுசு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இன்று முதல் மீண்டும் கல்கிசை ரயில் நிலையத்தில் புறப்பட்டு முடிவடையும் என்று ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது.
ரயில்வே திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் NJ இந்தி பொலகே இதனை தெரிவித்துள்ளார். வார இறுதியில் கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயில் எண் 4021 கல்கிசை ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் என்றும், காங்கேசன்துறையிலிருந்து கொழும்புக்கு இயக்கப்படும் ரயில் எண் 4022 கல்கிசை ரயில் நிலையத்திலிருந்து இயக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஊழியர்கள் பற்றாக்குறை காரணமாக ரயில் கல்கிசையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் ரயில்வே திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் தெரிவித்தார்.
தமிழ் மக்கள் தங்களுக்கான பிரச்சினைக்குரிய தீர்வை உள்நாட்டு பொறிமுறையை கடந்து சர்வதேச நீதி பொறிமுறையின் ஊடாக கிடைக்க வேண்டும் என்பதை மீள வலியுறுத்தி எதிர்வரும் 26ஆம் தேதி வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் பாரிய மக்கள் போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது.
இது தொடர்பில் வடக்கு கிழக்கு சமூக இயக்க ஒருங்கிணைப்பாளர் கண்டுமணி லவகுசராசா வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இலங்கையின் அரசியல், பொருளாதாரம் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பான விடயங்களை அவதானிப்பதற்காக அண்மையில் இலங்கைக்கு வருகை தந்த ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர் வெளியிட்ட அறிக்கையில் எமது தமிழ் மக்களின் தொடர்ச்சியான பிரச்சினைகளுக்கான தீர்வினை வழங்கக்கூடிய ஆரோக்கியமான விடயங்கள் உள்ளடக்கப்படவில்லை என்பதையிட்டு வருத்தப்படுகிறோம். அத்துடன் அண்மையில் ஐநா சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் கூட எமது மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வுக்குரிய பொறிமுறையாக அமையாத நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நிலையில் ஐநா இலங்கை தொடர்பான பிரச்சினைகளுக்கு உள்ளக பொறிமுறைகள் ஊடாகவே தீர்வினை மேற்கொள்ள வேண்டும் எனும் கருத்தினை தங்களது அறிக்கைகளிலும் ஊடக நேர்காணல்களிலும் குறிப்பிடுவதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நிலையில் தமிழ் மக்கள் தங்களுக்கான பிரச்சினைக்குரிய தீர்வு உள்நாட்டு பொறிமுறையை கடந்து சர்வதேச நீதி பொறிமுறையின் ஊடாக கிடைக்க வேண்டும் என்பதை மீள வலியுறுத்தி எதிர்வரும் ஜூலை மாதம் 26ஆம் தேதி காலப்பகுதியில் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் பாரிய மக்கள் போராட்டம் ஒன்றினை ஏற்பாடு செய்ய எண்ணியுள்ளோம். எனவே இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க அனைவரின் பங்களிப்பினை வழங்குமாறு அனைவரையும் அன்புடன் வேண்டுகிறோம் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் இதுவரையில் அடையாளம் காணப்பட்டுள்ள டெங்கு நோயாளர்களில் 27% சிறுவர்கள் என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
தேசிய டெங்கு ஒழிப்பு வாரம் தொடர்பில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் பிரஷீலா சமரவீர தெரிவிக்கையில், நாடளாவிய ரீதியில் உள்ள சுமார் 226 பாடசாலைகள் நுளம்பு மற்றும் நுளம்பு குழம்பிகள் பெருகும் இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. நாட்டில் அடையாளம் காணப்பட்டுள்ள டெங்கு நோயாளர்களில் 27% சிறுவர்களாவர். இந்த நிலையில் பாடசாலை மாணவர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அரசாங்கத்தின் கிளீன் sri lanka வேலை திட்டத்திற்கு அமைய நேற்று முதல் அனைத்து பாடசாலைகளிலும் சுத்தம் செய்வதற்கான விசேட வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தேசிய நுளம்பு ஒழிப்பு வாரத்தின் போது சுமார் 1,44,250 இடங்கள் அதிகாரிகளினால் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இதன்போது 35,495 பகுதிகள் நுளம்புகள் பெருகக்கூடிய இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 4,275 பகுதிகளில் நுளம்பு குடம்பிகளும் கண்டறியப்பட்டுள்ளன. அத்தோடு 3,815 சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் 982 நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு 27% வீடுகள் டெங்கு அபாயமிக்க இடங்களாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் அரச நிறுவனங்கள் மற்றும் பாடசாலைகளுடன் ஒப்பிடும்போது வீடுகள் ஓரளவு பாதுகாப்பான நிலைமையில் உள்ளது என்றார்.
கதிர்காம கந்த பெருமானின் வருடாந்த ஆடிவேல் பெருவிழா இன்று நடைபெறவுள்ளது. இதனையொட்டி இன்று மாலை விசேட வீதி ஊர்வலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இந்த நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பங்கேற்பார் என தெரிய வருகிறது. இனம், மதம், மொழி கடந்து அனைவராலும் பூஜிக்கப்படும் கதிர்காமம் கந்தனின் வருடாந்த ஆடிவேல் உற்சவத்தில் இன்றைய தினம் மகோற்சவ பெருவிழா இடம்பெறவுள்ளதுடன் நாளைய தினம் தீர்த்தோற்சவமும் நடைபெறவுள்ளது. நாட்டின் வடக்கு, கிழக்கு, மலையகம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கதிர்காம திருத்தலத்திற்கு வருகை தந்துள்ளனர். கதிர்காம கந்தனின் வருடாந்த மகோற்சவம் கடந்த ஜூன் மாதம் 26ஆம் தேதி ஆரம்பமாகியமை குறிப்பிடத்தக்கது.
மேல் மற்றும் தென் மாகாணங்களுக்கு இடையிலான பிரதான நகரமாக களுத்துறை நகரத்தை அபிவிருத்தி செய்யும் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க தலைமையில் இடம்பெற்றுள்ளது.
நாட்டில் தொழில்துறை மற்றும் பொருளாதார அபிவிருத்திக்கான அதிக சாத்தியக்கூறுகளை கொண்ட களுத்துறை நகரத்தை பரந்த அபிவிருத்திக்கு உட்படுத்துவதை நோக்கமாக கொண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் களுத்துறை நகர அபிவிருத்தி திட்டத்தை விரைவாக செயல்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்து இங்கு அனைத்து தரப்பினரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. சாத்தியக்கூறு ஆய்வை மேற்கொண்டதன் பின்னர் பிரதான நகர அபிவிருத்தி திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதும் மற்றும் வினைத்திறன் மிக்கதாக்குவது குறித்தும் அதன் மூலம் களுத்துறை நகரில் தற்போது இனங்காணப்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்குவது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டதுடன் அனைத்து நிறுவனங்களுக்கும் இடையில் சிறந்த ஒருங்கிணைப்பை பேணுவதன் முக்கியத்துவம் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது.
செம்மணியில் முன்னெடுக்கப்படும் அகழ்வுகளில் மனித எச்சங்கள் தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வரும் நிலையில் ஏபிடிபி செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவிற்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
மேலும் எக்காரணம் கொண்டும் புதைகுழி அகழ்வுகள் நிறுத்தப்படாமல் உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் எனவும் எரிபொருள் விலை அதிகரிப்பை எதிர்கொள்ளும் வகையில் கடற்றொழிலாளர்களுக்கு விசேட திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை குறித்த கடிதத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் கிளீன் Sri Lanka வின் ஆட்சியில் EPDP தூய்மையான கட்சி என்பது நிரூபணமாகும் எனவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அல்லது எங்களுடைய மக்களுடைய கடந்த கால அவலங்களுக்கு காரணமான மனித புதைகுழிகள் எங்கே இருக்கின்றன என்று குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகின்றனவோ அவை அனைத்தும் அகலப்பட வேண்டும். அவை தொடர்பிலே பூரணமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அவை எந்த காலத்திற்கு உரியவை என்று உரிய ஆய்வு அறிக்கைகள் ஊடாக கண்டறியப்பட்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதிலே ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அக்கறையாக இருக்கின்றது. தற்போது பரபரப்பாக பேசப்படுகின்ற செம்மணி விவகாரத்தை எடுத்துக்கொண்டால் கூட 96ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே அங்கே மனித புதைகுழி இருக்கின்றது என்ற விவகாரம் கிருசாந்தி படுகொலை வழக்கின் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டவரினால் வெளிப்படுத்தப்பட்ட சூழலிலே அங்கே அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பூரணமான விசாரணை முன்னெடுக்கப்படுவதோடு அவ்வாறான சம்பவங்கள், அவ்வாறான அசம்பாவிதங்கள் தொடர்ந்தும் நடைபெறாமல் இருப்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அப்போது ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு நாடாளுமன்றத்திலே இருந்த அதிகார பலத்தை அல்லது ஆசனங்களின் பலத்தை கொண்டு அன்றைய அரசாங்கத்திற்கு நாங்கள் ஒரு அழுத்தத்தினை வழங்கிய தரப்பு என்ற அடிப்படையிலும், அதே போன்று சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் ஊடாக ஒரு அழுத்தத்தை வழங்கிய அமைப்பு என்ற அடிப்படையிலும் அந்த விசாரணைகள் தொடர்ந்து வந்த காலங்களிலே பூரணப்படுத்தப்பட முடியாத ஒரு சூழலிலே தற்போது அவை பூரணப்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் சூழல் உருவாகி இருக்கின்றது என்ற நிலையில் அதனை தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும், அது தொடர்பிலே விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி எங்களுடைய செயலாளர் நாயகர் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களினால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.